Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் நடந்துருக்கிற பல சுவாரஸ்யமான பரபரப்பான அரசியல் நிகழ்வுகளை தான் நம்ம ஒன்று ஒன்றா தொகுத்து வழங்க போகிறோம். இதில் வந்து முதல் அப்டேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்துறை அமைச்சர் raghupathi அவர்கள் சொன்னது தான் பரபரப்பான டாப்பிக்காக தமிழ்நாட்டை ஓடினுக்கு. ஒரு சட்டத்துறைக்கு அமைச்சராக இருந்துனே அவர் இப்படி ஒரு கருத்தை சொல்லலாமா அப்படின்ற எதிர்வினைகள் பல கட்சிகள் கிட்ட இருந்தும் வந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. பொதுவாகவே திமுக ஆட்சியையும் அதிமுக ஆட்சியையும் கம்பேர் பண்றதுக்கு ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது சட்டம் ஒழுங்கு பற்றி தான். அதிமுக ஆட்சியில பொதுவாகவே சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். போலீஸுக்கு வந்து ரொம்ப ஃப்ரீ ஹேண்டு கொடுத்து மக்களுக்கு, சாதாரண பொதுமக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவார்கள் அப்படின்றது வந்து பொதுவான ஒரு எண்ணமாக மக்கள் கிட்ட இருக்கு. பட் அதே சமயம் திமுக ஆட்சிக்கு வரும்போது சட்டம் ஒழுங்கு பயங்கரமா சீர்கெட்டு போயிடும் அப்படின்றத அதிமுக ஒரு பிரதான குற்றச்சாட்டாவே வைப்பாங்க. பட் இந்த முறை தமிழக முதல்வர் stalin அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கை நிலை நிலைநாட்டுவதில் வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் நான் பண்ணிக்க மாட்டேன், தேவைப்பட்டால் சர்வாதிகார சர்வாதிகாரியாக நான் மாறுவேன், அதே சமயம் இரும்பு கரம் கொண்டு நான் சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்துவேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் அவர் சொன்ன சில பல ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து பலத்த வரவேற்பு பெற்றது அப்படின்னு தான் சொல்லணும். stalin அவர்கள் அந்த சட்டம் ஒழுங்கை ஒரு சீரியஸான மேட்டராக எடுத்து அதை அட்ரஸ் பண்ண போறாரு அப்படின்னு நினைச்சோம். பட் சமீப காலத்துல தமிழகத்துல நடக்கு நடந்து கொண்டிருக்கும் பல கொலைகளாகட்டும், பல சட்ட ஒழுங்கு சீர்கேடுகளாகட்டும் எல்லாருடைய மனசுலையும் கவலை வர வைக்கிற அளவுக்கு அளவுக்கு தான் இருக்குது. பட்டப்பகல்ல பல இடங்கள்ல வந்து கொடூரமான கொலைகள் நடக்கிறத கூட நம்மளால பார்க்க முடியுது. அது மனதுக்கு உண்மையிலே ஒரு பதை பதைப்பை தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கு. இதை ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கடுமையாக கண்டித்து கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த நேரத்துல stalin அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டிய சட்டத்துறை அமைச்சர், காரணம் என்னன்னா சட்டம் ஒழுங்கு, அந்த லா அண்ட் ஆர்டர், போலீஸ் இதெல்லாம் வந்து கக்கன் அவர்களுக்கு பிறகு எல்லா முதலமைச்சர்களும் தன்னுடைய கண்ட்ரோலில் தான் லா அண்ட் ஆர்டர் இருக்கணும் அப்படின்றத விரும்பியிருக்காங்க. stalin அவர்களும் அதற்கு விதிவிலக்கு கிடையாது. காமராஜர் ஆட்சியில் கக்கன் அவர்களுக்கு தனியாக அந்த சட்டம் ஒழுங்குத்துறையை வந்து கொடுத்திருந்தார் காமராஜர் அவர்கள். அதுக்கப்புறம் முதல்வர் வசமே இருக்கிற ஒரு தனியாக தனியாகவே எப்பொழுதுமே முதல்வர் வசம் வசம் இருக்கக்கூடிய ஒரு துறையாக அது மாறிவிட்டது. பட் அந்த லா அண்ட் ஆர்டருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டிய சட்டத்துறை அமைச்சர் raghupathi அவர்கள் சொல்லியிருக்கிற கருத்து தான் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும். பழிவாங்கும் உணர்ச்சியில தான் வந்து கொலைகள் நடக்கின்றன, இதற்கு அரசு பொறுப்பேற்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கேட்டதுமே எல்லாருக்குமே வந்து ஷாக்காக இருக்கும். நடக்கிற கொலைகளுக்கும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கும் அது பழிவாங்கும் உணர்ச்சியால் நடக்குது அப்படின்றதுக்காக அரசு பொறுப்பேற்க முடியாது அப்படின்னு சொன்னது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இதே மாதிரி ஒரு விஷயம் அதிமுக ஆட்சியில நடந்திருந்தா திமுக சும்மா இருந்திருக்குமா அப்படின்ற கேள்விகளை பல பேர் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் அவர் சொன்னது இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, முன்னாள் குற்றவாளியெல்லாம் நாங்கள் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறோம், புதிது புதிதாக குற்றவாளிகள் உருவாகிறார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ஏற்கனவே அவங்க ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி ஷீட்டராக இருக்கிறவங்களெல்லாம் நாங்கள் வந்து மானிட்டர் பண்ணி தான் இருக்கோம், புதுசு புதுசாக குற்றவாளியெல்லாம் உருவாக்குனா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறது பலத்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம எடுத்துக்கோம், முன்னாடி இருந்த தீவிரவாதிகள் எல்லாம் நம்ம ஒழிச்சு கட்டிட்டோம், இப்போ புதுசு புதுசாக தீவிரவாதிங்க உருவாகிறதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னால் ஒரு நாடே பாதுகாப்பாக இருக்க முடியாது அப்படின்னு அர்த்தம்.
அந்த மாதிரி போலீஸும் மிலிட்ரியும் இல்லை வேற வேற டிபார்ட்மெண்ட்டும் நாங்கள் முன்னாடி இருக்கிறதெல்லாம் தீர்த்துட்டோம், இனிமேல் புதுசாக வர்றதெல்லாம் எங்கள் பொறுப்பில் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா நிச்சயமாக அது நாட்டிற்கு நல்ல ஒரு விஷயம் கிடையாது. யாரோ ஒருவர் மூன்றாம் கட்ட நான்காம் கட்ட திமுகவின் பேச்சாளர் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பேசியிருந்தாருன்னா அது ஒரு துணுக்கு செய்தியாக கூட வந்திருக்காது, அது ஜஸ்ட் ஒரு மீம் மெட்டீரியலாக கடந்து போயிருக்கும். ஆனால் முதலமைச்சருக்கு சட்டம் ஒழுங்கிற்கு உறுதுணையாக இருக்க வேண்டிய சட்டத்துறை அமைச்சரை இப்படி ஒரு கருத்து, ஆம், பழிவாங்கும் முயற்சியில் தான் நடக்குது, அதுக்கு நாங்கெல்லாம் பொறுப்பேற்றுக்கவே முடியாது அப்படின்றத பொறுப்பை தட்டி கழிக்கும் விதமாக பேசினது வந்து ரொம்ப அதிர்ச்சியாக எல்லாருக்கும் இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறோம். பல நபர்கள், பல அரசியல்வாதிகள், முக்கிய தலைவர்கள்லாம் சட்டத்துறை அமைச்சர் raghupathi அவர்கள் சொன்ன இந்த கருத்து மிகவும் கண்டனத்திற்குரியது. நிச்சயமாக அவர் பதவி விலக வேண்டும், இல்லைன்னா முதலமைச்சர் வந்து சட்டத்துறை அமைச்சர் வந்து மாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்ற அளவுக்கு வலிமையான கோரிக்கைகளையும் கண்டனங்களையும் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அமைச்சர் trb raja அவர்கள் போட்டிருக்கிற ஒரு ட்வீட்டும் கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாகி இருக்கு அப்படின்றத பார்க்கணும். அதாவது மேட்டூர் அணை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நிரம்பி வருது, காவிரியில வந்து சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா உபரி உபரி நீரை வந்து திறந்து விட்டுருவாங்க. மழை வந்து இன்னும் அதிகரிச்சிச்சுன்னா அந்த உபரி நீரெல்லாம் விவசாய பகுதிக்கு பெருசாக தேவைப்படாத போது அது கடல்ல தான் போய் கலக்கும். ஸோ அந்த உபரி நீர் கடல்ல போய் கலக்கிறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ், நீர்நிலையெல்லாம் நிரப்புறதுக்கு ஒரு சிறப்பு திட்டத்தை வந்து அரசு செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. செயல்படுத்த வேண்டும்ன்றதை விட அவர் நிறுத்தல, செயல்படுத்த வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகன் அவர்களுக்கு கோரிக்கை விடுத்துள்ளேன் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. இதுதான் அங்க இருக்கிற ஒரு கேட்சிங் பாயிண்டா மாறிடுச்சு. ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த கடல்ல த த தண்ணி கலக்குதே, ஐயையோ வேஸ்ட் ஆகுதே அப்படின்ற அளவுக்கு திமுக உடன்பிறப்புகள் இணையதளத்தில் வந்து களமாடி கொண்டிருந்தார்கள். பட் இப்போதைக்கு அமைச்சர் அவர்கள் என்னன்னா, இனிமேல் தான் கடல்ல போய் உபரி நீர் கலக்கிறத தடுக்கிற மாதிரி வேற வேற திட்டங்கள் வரணும்ட்டு கோரிக்கையே வைத்திருக்கிறதா வந்து அவர் ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போதான் அவங்க கோரிக்கையே வைக்கிறாரு அப்படின்னும் போது இனிமேல் அந்த கோரிக்கையை பரிசீலனை செய்யப்பட்டு அதுக்கப்புறம் நிதிகள் ஒதுக்கி அது முதல்வர் அவர்களுடைய கவனத்தை பெற்று அதை சீக்கிரமா வேலை நடக்கணும் அப்படின்னு எல்லாம் முடியறதுக்குள்ள அடுத்த ஆட்சியே முடிஞ்சிருமோ அப்படின்ற அளவுக்கு ஜனங்க வெக்ஸ் ஆகி போயிட்டாங்க. முதல்வர் stalin வந்து முதல் முறையாக ஆட்சிக்கு வருபவர் கிடையாது. ஏற்கனவே ஒரு ஆட்சியில் துணை முதல்வராகவே அவர் செயல்பட்டு கொண்டிருந்தார். தமிழக மக்களின் அன்றாட பிரச்சனைகளை மேற்கொண்ட மேற்கோள் காட்டி காட்டி அஞ்சு வருஷமா பத்து வருஷமா அவர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்த போதும் சரி, எதிர்கட்சியில செயல் தலைவராக இருந்த போதும் சரி, அவர் வந்து ஆக்ரோஷமாக களமாடி கொண்டிருந்தார். ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களுடைய கஷ்டம் என்ன அப்படின்றத நிச்சயமாக புரிந்து கொண்டிருப்பவர் தான் stalin. அப்படி புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் எலெக்ஷன்லேயே ஜெயிச்சு வந்தாரு. பட் இவ்வளவும் பண்ணதுக்கு அப்புறம் ஆட்சியை பிடித்ததுக்கு அப்புறம் மூன்று ஆண்டு கழித்து தான் இந்த கோரிக்கையை அவர்கள் வைக்கிறாரு அப்படின்றது வந்து திமுக அரசு விவசாயிகள் விஷயத்துல ரொம்ப மெத்தன போக்கா செயல்பட்டிருக்கோம் அப்படின்ற கேள்வியும் வருகிறது. நிறைய பேர் சொல்றது என்னன்னா, காவிரி பிரச்சனையை பொறுத்த வரைக்குமே அவங்க எந்த விதமான சீரியஸான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆஹ் அதனாலதான் இந்த டெல்டா விவசாயிகளை வந்து ரொம்ப just like that taken for கிராண்டடாக இவங்க எடுத்துக்கினாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் குற்றச்சாட்டுகள் வருது. ஸோ இதை நிச்சயமாக தமிழ்நாடு முதலமைச்சர் stalin அவர்கள் பரிசீலனை செய்ய வேண்டும். விரைவாக ஆக்ஷன் எடுத்து இந்த மாதிரி உபரி நீர் வந்து கடலில் கலக்கிறத வந்து தடுத்து புதிய புதிய ப்ராஜெக்ட்ஸ் அவங்க கொடுத்தாங்கன்னா டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் அனைவருமே பயன்பெறுவாங்க. விவசாயம் பயன்பெற்றால் அது அவர்களுக்கு மட்டும் நல்லதில்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கும் நல்லது அப்படின்றது நான் சொல்லி புரிய தேவையில்லை. உங்களுடைய கருத்துக்கள், இந்த முரண்பட்ட கருத்துக்களாகட்டும், இந்த திட்டங்கள் பற்றி இப்போதான் இவ்வளோ லேட்டாக தான் கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்ற விஷயமாகட்டும், இதை பற்றியெல்லாம் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.